Professor DHANAPALAN COLLEGEOF SCIENCE AND MANAGMENT, O M R Padur. Admissions open. Apply now.
தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தங்கம் விலை அதிகரிப்பு குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
எங்களை மாதிரி ஏழை மக்கள்லாம் எப்படி தங்கம் வாங்குறது? தங்க விலை ஏறினாலையும் கண்டிப்பாக தங்கத்தை வாங்கி போட்டு நாங்கள் எங்கள் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணுன்ற நிலமை இப்போது. இப்போ எண்பதாயிரம் ரூபாய் ஆகுது. போன வாரம் வந்து எழுபத்து எழுபத்தி எட்டு அந்த மாதிரி அப்படியே படிப்படியாக ஏறினே வந்துன்னு இருக்க தவிர குறைஞ்ச பாடு இல்லை.
கம்மி பண்ணுறதுக்கு மத்திய அரசால் முடியுமா இல்லை மாநில அரசால் முடியுமான்னு தெரியல. யாராக இருந்தாலும் கம்மி பண்ணி ஒரு ஆவரேஜ் ரேட்க்கு கொண்டு வந்து எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வரணும்.
தங்க விலை அதிகமாக இருக்கிறதுனால எங்களால் வாங்க முடியல. அதுங்கெல்லாம் வாங்கினாலும் கடன் பட்டு தான் நாங்கள் வாங்கணும். அந்த கடன் அடையிறதுக்கே வட்டி மேல் வட்டி போட்டு திரும்பி அதே தங்கத்தையே அடமானம் வச்சுட்டு திரும்பி கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலையில நாங்கள் இருக்கோம்.
நேற்று ஆயிரம் ரூபாய், இன்னைக்கு ஆயிரம் ரூபாய். ஒரு சவரன் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி சொச்சம். செய்கூலி சேதாரம்லாம் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செய்கூலி சேதாரம் வாங்குறாங்க. ஆனால் சேதாரத்தை நம்மக்கிட்ட கொடுக்குறதும் இல்லை. நாளுக்கு நாள் இந்த மாதிரி தங்கத்தின் விலை ஏறினே போனா இப்போ பாமர மக்கள் பாமர மக்கள் இல்லை, நடுத்தர மக்கள் என்ன என்ன பண்ணுவாங்க? தங்கம் போட தொட்டு கூட பார்க்க முடியாத நிலைமை வந்துருச்சு.
Professor DHANAPALAN COLLEGEOF SCIENCE and MANAGMENT, O M R Padur. Admissions open. Apply now.